இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
முகுந்தேதி ரசனே பிருகுமுகுந்தேதி கேசவ மாதவ கோவிந்தேதி கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி ப்ரூஹி முகுந்தேதி.
வணக்கம். கேசவ பெருமாள் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேரில் பார்த்தாலும் சரி, டிவியில் பார்த்தாலும் சரி, எல்லா பலனும் கிடைக்கும்.
ஆதிகேசவ பெருமாள் கோவில் சம்பரோட்சணை இது ரெண்டாவது வாட்டி நான் பார்க்குறேன். கல்யாணம் ஆகி 89ல் ஒரு வாட்டி நடந்தது. ரொம்ப சூப்பராக நடந்தது அப்போவும். அப்போ ஆனால் இவ்வளோ கும்பல் இல்லை, இப்போ நிறைய கும்பல் இருக்குது, இதுவாக இருக்குது. இந்த கோவில் தாயார் ஒரு வரப்பிரசாதி. நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அதை அப்படியே நிறைவேற்றி கொடுப்போம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த கோவிலில். 12 நாள் 12 பிரதட்சணம் பண்ணினா ரொம்ப நினச்சது நடக்கும். ஆழ்வார் இந்த ஊர்லேயே பறந்து வளர்ந்ததுனால ஆழ்வாரும் ரொம்ப இது பெருமாள் தாயார் குழந்த மாதிரி அவரும்.
கண்கொள்ளா காட்சி. இது பெருமாள் அனுகிரகம் எல்லா ஜனங்களுக்கும் அவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு.
திங்கக்கிழமை ஒரு ஒரு வாரமும் வரேன். ரொம்பவும் முடியாத வந்தேன். இப்போ இந்த 2 மாசமாக வரும்போது என்னோட இடுப்பு வலி எல்லா வலியும் போய் கடவுளேன்ட்டு நான் நல்லாவும் நடக்கிறேன். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது.
எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல மகா கும்பாபிஷேகத்தை அட்டன் பண்றதுக்காக வந்திருக்கோம். நான் ட்ரிப்ளிகேன்ல இருந்து வரேன். இது எங்க அம்மா. நாங்க ரெகுலரா இங்க வருவோம். மயூரவல்லி தாயாருக்கு ரொம்ப விசேஷமா வில்வார்ச்சனை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க. கேசவ பெருமாள் ரொம்ப அழகா பார்க்கறதுக்கே தீர்க்கமா இருப்பார். ஏகாதசிக்கு ராப்பத்து பகல் பத்து ஆரம்பிச்சிடும். ஸோ நிறைய விசேஷமா லைனா இருக்கு. எல்லாரும் வந்து சேவிச்சுட்டு போங்க.
கும்பாபிஷேகம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றது. இது ஒரு 25 ஆண்டுகளாக நடைபெறாமல் இருந்தது. மிகவும் பழுதடைந்த நிலையில் இருந்த இன்றைய இந்த கோவில் இன்றைக்கு சுமார் 3.5 கோடி செலவிலே இன்றைக்கு புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அனைவரும் இங்கே வந்து தரிசித்து இறைவனுடைய அருளை பெற வேண்டிக் கொள்கிறோம். VKR Vadivelan, Mylapore.
அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கோவில் பேயாழ்வார் அவதார ஸ்தலம். திருக்கோவிலில் 20 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று குடமுழுக்கு மிக சிறப்பாக நடந்தேறியது. பொதுமக்கள் அனைவரும் நன்கு ஒத்துழைத்தனர். பொதுமக்களுக்கு நன்றி.
கோவிந்த ரெட்டியார் பொண்ணு நான். இந்த கோயிலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் 40 வருஷமாக. இந்த அனுபவம் எங்களுக்கு கிடச்சிது, பெருமாளோட அனுபவம். ரொம்ப நாளாக காலங்காலமாக நாங்கள் இந்த கோயிலே வாழ்ந்துட்டு இருக்கோம். எங்களுக்கு அவரோட அருள் கிடைக்கணும்.
பெருமாள் பேர் கேச பெருமாள், தாயார் பேர் மயூரவல்லி தாயார். யாகசாலை அமைச்சு ரொம்ப நாளாக இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க. யாகசாலையினுடைய சிறப்பு சொல்லி முடியாது. இந்த கோயிலினுடைய விசேஷம் என்னன்னு கேட்டால், மயூரவல்லி தாயார் என்பவரை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து 12 பிரதர்ஷனம் பண்ணி சிறப்பு அர்ச்சனை செஞ்சு போனால் 12 வாரம் தொடர்ந்து வந்தாக்க திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் ஆவதாக சொல்லி ஒரு 10 வருஷமாக ரொம்ப சிறப்பாக நடந்துருக்கு. இங்கே வந்து வேண்டிக் கொண்டு சென்றவர்கள் எல்லாரும் திருமணம் செஞ்சு குழந்தை குட்டிகளோடு ரொம்ப நன்றாக இருக்கிறார்கள். எல்லோரும் வந்து இந்த 48 நாட்களுக்குள்ளே இந்த கோயிலை மிதித்து கேசவ பெருமாளையும் மயூரவல்லி தாயாரையும் கண்டு பேயாழ்வாரையும் பார்த்து 12 ஆழ்வார்களையும் தரிசனம் செய்து சக்கரத்தாழ்வார், அனுமார், ஆண்டாள் சன்னதி எல்லாவற்றையும் தரிசனம் செய்து எல்லோரும் பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
திவ்யதேசம் தானா இந்த mylapore ஆழ்வார்களில் முக்கியமான ஆழ்வார் வந்து பொய்கா பூதத்தா பேயாழ்வார் என்ற ஆழ்வாரில் முக்கியமான ஆழ்வார் பேயாழ்வார் சன்னதி. இங்கே அவதார ஸ்தலம் இந்த ஆழ்வார். இந்த அவதாரத்தில் இந்த பெருமா ஆழ்வாருக்கு இந்த பெருமா பிரத்யட்சம். இதுதான் வந்து திருக்கோவலூரில் ஒரு திவ்யதேசத்தில் இந்த 3 ஆழ்வார் வந்து எல்லாம் வந்து பெருமாள் சேர்த்து பெருமாளுக்கு நேரத்தை வந்து அவங்க வந்து காட்சி கொடுத்த மாதிரி ஒரு இது உண்டு. இன்னும் முக்கியமான ஆழ்வார் அவர். இந்த திவ்யதேசம் வந்து பிரமாண தேசம் 108 திவ்யதேசத்துக்கு எவ்வளோ எவ்வளோ பெருமை இருக்குதோ அவ்வளோ பெருமை இந்த திவ்யதேசம் உண்டு. இன்றைக்கி நடக்கிற இந்த சம்பரோட்சணை கும்பாபிஷேக விழா பரம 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 பிரமாணமாக நடந்தது.
திருப்பதி மலை மீதிருப்பவனே, தீராத வினையெல்லாம் தீர்ப்பவனே. திருப்பதி மலை மீதிருப்பவனே, தீராத வினையெல்லாம் தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாச கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. ஏழு மலை மீதிருப்பவனே, எல்லா குறைகளையும் தீர்ப்பவனே. ஏழு மலை மீ இருப்பவனே, எல்லா குறைகளையும் தீர்ப்பவனே. ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா. உளமாம் கோவிலில் இருப்பவனே, உளமாம் கோவிலில் இருப்பவனே, உலகோரை வாழ்விக்க வந்தவனே. உளமாம் கோவிலில் இருப்பவனே, உலகோரை வாழ்விக்க வந்தவனே. வேங்கடரமணா கோவிந்தா, சங்கடஹரணா கோவிந்தா, வேங்கடரமணா கோவிந்தா, சங்கடஹரணா கோவிந்தா. மந்தவழியில் இருக்கும் ஆதிசேஷ பெருமாளே, எல்லோருக்கும் அனுகிரகம் வேண்டும். கோவிந்தா கோவிந்தா கோவிந்த கோவிந்த தாயா கோவிந்தா.
முகுந்தேதி ரசனே பிருகுமுகுந்தேதி கேசவ மாதவ கோவிந்தேதி கேசவ மாதவ கோவிந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி கிருஷ்ணானந்த சதானந்தேதி ப்ரூஹி முகுந்தேதி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.